பெரும்பாலான மக்கள் உடல் செயல் குறைவாக இருக்கிறதால ஆரோக்கியத்தை தொலைச்சிட்டாங்க. ஆரோக்கியம்தான் உயிரோட இயல்பு. இந்த உயிரை முழுமையாக இயங்க விட்டிங்கன்னா அது ஆரோக்கியமாக இருக்கும். உடம்பை பயன்படுத்துறது மூலமாக தான் அதை நலமாக வச்சுக்க முடியும். அதை எவ்வளோ அதிகமாக பயன்படுத்துகிறீங்களோ அவ்வளோ நல்லாயிருக்கும். சின்ன வயசு டாக்டர் ஒருத்தர் இருந்தார். அவர் தன்னோட சீனியர் டாக்டர்கிட்ட போய் ஒரு பேஷண்ட்டோட பிரச்சனையை கண்டுபிடிக்க சிரமப்படுறதா சொன்னார். அதுக்கு சீனியர் டாக்டர் கேட்டார், ஓ, தலை சுத்தல் வாந்தி இருக்குதா? ஆமாம், அவருக்கு தலை சுத்தல் வாந்தி இருக்க மருத்துவ ரீதியாக காரணம் எதுவுமே தென்படலை. அதுக்கு சீனியர் டாக்டர் சொன்னார், அவர் கால்ஃப் விளையாடுவாரான்னு கேளு. விளையாடுவாருன்னா அது நிறுத்த சொல்லு. விளையாடலைன்னு சொன்னாருன்னா விளையாட சொல்லு, நல்லா ஆயிடுவார். ஆரோக்கியம்ங்கிறது இப்படி தான். சில பேர் அளவுக்கு அதிகமாக வேலை செய்கிறாங்க, அதனால் ஆரோக்கியம் தொலையுது. ஆனால் பெரும்பாலானவங்க இன்றைக்கி குறைவாக செயல்படுறாங்க, அதனால ஆரோக்கியம் தொலையுது. நீங்கள் இந்த பூமியில் 200 வருஷம் முன்னால் வாழ்ந்திருந்தீங்கன்னா இப்போ செஞ்சிட்டு இருக்கிறத விட குறைஞ்சது 20 மடங்கு அதிக உடல் செயல் செஞ்சுருப்பீங்க. உடல் அளவில் நிச்சயமாக அப்படித்தான் இல்லையா? இந்த இடத்துக்கு நடந்து வந்திருப்பீங்க, உங்கள் கையாலே எல்லாம் செஞ்சுருப்பீங்க. நீங்கள் குறைஞ்சது 20 மடங்கு அதிக செயல் செஞ்சுருப்பீங்க. தப்பாக சொல்கிறேன்னு நினைக்கிறேன், 100 மடங்கு அதிகமாக இருந்திருக்கலாம். சில பேருக்கு 250 மடங்கு அதிகமாக இருந்திருக்கும். நீங்கள் அவ்வளோ செயல் செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா நான் உங்ககிட்ட ஒரு பிரேக் எடுங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஆனால் இப்போ உடம்பை பயன்படுத்தவே இல்லை. இந்த உடம்பை பயன்படுத்தினாதான் அதை நல்லா வச்சுக்க முடியும். ஆரோக்கியம்னு சொன்னால் உடல் ஆரோக்கியத்தை பற்றி பேசுகிறோம். இந்த உடம்பை பயன்படுத்தணும். எவ்வளோ அதிகமாக பயன்படுத்துகிறீங்களோ அவ்வளோ நல்லா இருக்கும். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் ஒரு சின்ன குழுவாக இருந்தப்போ அவங்கள ட்ரெக்கிங் கூட்டிகிட்டு போனேன். நாங்கள் நடந்துட்டு இருந்தோம். அந்த சமயத்தில் அதுக்கு கிட்டத்தட்ட 6 வாரம் முன்னால் ஒரு கடற்படை ஹெலிகாப்டர் மங்களூர்லேருந்து கிளம்புச்சு.
அதோட கதையெல்லாம் கேட்டிருந்தேன். அது எவ்வளோ உண்மைன்னு தெரியல. அதில் கொஞ்சம் முக்கிய டாக்குமெண்ட்டெல்லாம் இருந்துச்சு. அது இதுன்னு மக்கள் சொன்னாங்க. அதில் 4 சீனியர் அதிகாரிகள் இருந்தாங்களாம். 3 சீனியர் அதிகாரிகள், ஒரு பைலட். அந்த ஹெலிகாப்டர் காட்டில் விழுந்துருச்சு. ரொம்ப அடர்ந்த மேற்கு தொடர்ச்சி மலை, மலையும் காடும் ரொம்ப அடர்ந்தது. 6 வாரம் ஆகியும் அந்த ஹெலிகாப்டர் கிடைக்கல. ஒரு முழு இராணுவ படையே அங்கே முகாமிட்டு இருந்தாங்க. காட்டில் ஒரு கோடியிலிருந்து இன்னொரு கோடி வரைக்கும் தேடினாங்க. ஹெலிகாப்டரை கண்டுபிடிச்சு அதிலிருந்து மீட்க வேண்டியதை அங்கிருந்து மீட்கிறதுக்காக தேடினாங்க. பெரிய இராணுவ படையே இருந்துச்சு. தோராயமாக 200-250 பேர் கேம்ப் பண்ணி காட்டுக்குள்ளே தேடினாங்க. அங்கே அவங்க 6 வாரமாக இருக்காங்க. நாங்கள் அவங்க முன்னால் வந்ததும் எங்களுக்கு சமைக்கிறது எல்லாமே பிரச்சனை. ஏன்னா மழை அப்படி கொட்டுது. நாங்கள் நாள் முழுக்க நடந்திருக்கோம். அப்படியே இந்த ஆர்மி கேம்புக்குள்ளே போனோம். அழையாக விருந்தாளியாக வந்துட்டோம். ஏன்னா சாப்பாடு நல்லா வாசனையாக இருந்துச்சு. அதோட அந்த அளவுக்கு உடம்பை பயன்படுத்தி இருந்தால் தான் சாப்பாட்டோட அருமை நல்லா புரியும். இப்படியே 20-30 கிலோமீட்டர் நாள் பூரா நடந்தால், பொழுது சாயும்போது நாள் பூரா சாப்பிடாம இருந்திருந்தா சாப்பாட்டோட அருமை நல்லா புரியும். நாங்கள் உள்ளே நுழைஞ்சிட்டோம். அந்த ஆஃபீஸருக்கு மனசு பெருசு. அவர் வாங்க வாங்கன்னு சொல்லி நாங்கள் வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டார். அங்கே இருந்த கேப்டன், அங்கிருந்த வீரர் ஒருத்தர் சொன்னார், இந்தியாவில் வந்து இந்தியன் ஆர்மியில் அவங்க பேர் ஹவல்தார் இல்லையா, அவர் எங்கள் எல்லாரையும் பார்த்தாரு. நீங்கள்லாம் ஏன் நடக்கிறீங்க அப்படின்னு கேட்டார். நாங்கள் அன்னை சும்மா தான் நடக்கணும்னு தோணுச்சு அப்படின்னோம். அவரால் நம்பவே முடியல. சும்மா அப்படியே வா, நாங்கள்லாம் 6 வாரமாக இருக்கோம், விட்டால் போதும், எப்போ முடியும்னு காத்துட்டு இருக்கோம். தினமும் நாங்கள் 20-30 கிலோமீட்டர் நடக்க வேண்டியிருக்குது, கிடைக்காத ஒரு ஹெலிகாப்டரை தேடுறோம். நீங்கள் என்னென்னா சும்மா ஜாலிக்கு நடக்கிறீங்களா? அவரால் நம்பவே முடியலை. யாராவது சும்மா ஜாலிக்கு நடப்பாங்களா? காலெல்லாம் கொப்புளத்தோடு நடப்பாங்களா?
அவரால் நம்ப முடியல. அவருக்கு என்ன புரியலன்னா, இராணுவத்தோட கட்டாயத்தால் அவர் செய்கிற செயல் அவர் அவ்வளோ ஆரோக்கியமாகவும் நலமாகவும் வச்சிருக்குது. ஆமாம், அது அவருக்கு புரியலை. ஆரோக்கியம் அதில் ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் என்னென்னா, சும்மா உடம்பை பயன்படுத்தணும். நீங்கள் உடம்பை போதுமான அளவு பயன்படுத்தினா தனக்குத்தானே ஆரோக்கியத்தை உருவாக்க தேவையானெல்லாம் உடம்புல இருக்குது. அப்போனா இது ஒன்று போதுமா, எனக்கு வேற எதுவும் ஆகாதா, ரொம்ப நல்லா இருப்பேன் அப்படின்னு அர்த்தமா? நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த உடம்பை எவ்வளோ பயன்படுத்தணுமோ அவ்வளோ பயன்படுத்தினா உலகத்தில் 80% நோய்கள் காணாமல் போயிடும்னு சொல்லுவேன். 80%. மீதி 20% இன்னொரு 10% மக்கள் சாப்பிட்ற உணவு வகையால் வருது. நீங்கள் உணவு பழக்கத்தை மாற்றினா இன்னொரு 10% காணாமல் போயிடும். அப்படின்னா வெறும் 10% நோய் தான் இருக்கும். அதுக்கு பலவித காரணங்கள் இருக்கலாம். ஒன்று கர்மா, இன்னொன்று அவங்க சுற்றுச்சூழல், அதோடு அவங்க உடலில் இன்னும் பல விஷயங்கள் நடந்திருக்கலாம். அதை நாம் பார்த்து கையாள முடியும். உடல்நிலை சரியில்லாத மக்கள் எடுத்துக்கிட்டால் அதில் 90% மக்களுக்கு சும்மா உடம்பை நல்லா பயன்படுத்தி சரியான உணவை சாப்பிட்டாலே ஆரோக்கியம் வந்துடும். மீதி 10% மக்களை சுலபமாக கையாளலாம். ஆனால் இப்போ நோயாளிகளோட எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா நாம் சரியாக சாப்பிட்றதில்ல. இல்லைன்னா ரொம்ப சரியாக சாப்பிட்டுட்டு உடம்பை பயன்படுத்துறது இல்லை. இதை தவிர வாழ்க்கையில் மற்ற அம்சங்களும் இருக்குது. ரொம்ப எளிமையாக சொல்லணும்னா, நீங்கள் உடலுக்கு உடற்பயிற்சி கொடுத்தா சும்மா இப்படி செஞ்சாலே, இதை ஒரு நாளுக்கு 1000 தடவை செஞ்சால், சும்மா இப்படி 1000 தடவை செஞ்சாலே ஒரு மாதத்தில் உங்கள் கை ரொம்ப நல்லா வேலை செய்யும். வேறு எதுவும் இல்லை, சும்மா இப்படி உக்காந்து இதை தினமும் 1000 தடவை செய்யுங்க. 30 நாளில் உங்கள் கை பிரமாதமாக வேலை செய்கிறத பார்ப்பீங்க. இதையே உங்கள் மூளைக்கு செஞ்சீங்கன்னா அது ஒரு மாதத்தில் பிரமாதமாக வேலை செய்யும். இப்படி இதயத்துக்கு செஞ்சிங்கன்னா அதுவும் பிரமாதமாக வேலை செய்யும். இதையே உங்கள் உயிர் சக்திக்கும் செஞ்சிங்கன்னா அதுவும் பிரமாதமாக வேலை செய்யும். எப்போ எல்லாம் நல்லா வேலை செய்யுதோ அதுதான் ஆரோக்கியம். நீங்கள் சும்மா உங்கள் உடம்பை பயன்படுத்தணும், மூளையை பயன்படுத்தணும், உங்கள் சக்தியை பயன்படுத்தணும். இந்த மூணுக்கும் நல்லா பயிற்சி கொடுத்து சமநிலையாக வச்சுருந்தா நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க. இப்படி எனக்கு ஒரு சமயம் நடந்துச்சு. இது ரொம்ப வருஷம் முன்னாடி. இது நான் நடத்தின ரெண்டாவது இல்லை மூணாவது பிஎஸ்பி பாவஸ்பந்தனா நிகழ்ச்சி. அது ஒரு சின்ன சத்திரம். அங்கே படிக்கட்டுக்கு மேலேயும் கீழேயும் நிறைய தடவை ஓடி ஏறி இறங்கணும். ஏன்னா நிகழ்ச்சி ஏற்பாடுகள் அப்படி இருந்துச்சு. அன்னைக்கு ஒரு நாள் நான் எத்தனை தடவைன்னு எண்ணுனேன். அந்த நாள் நான் கிளாஸ் எடுத்தேன். ஆனால் கிச்சனை பார்த்துக்கணும், அது இதுன்னு எல்லாம் பார்த்துக்கணும். அன்னைக்கு படிக்கட்டில் மேலேயும் கீழேயும் 125 தடவை போனேன். அந்த பாவ ஸ்பந்தனா முடியும் போது ரொம்ப ஆரோக்கியமாக உணர்ந்தேன். இப்படி பாவஸ்பந்தனா நிகழ்ச்சியில் தன்னார்வ தொண்டு செஞ்ச நிறைய பேர் நிச்சயம் ரொம்ப பலசாலிகளாகவும் ஆரோக்கியமாகவும் ஆகியிருப்பீங்க. சட்டுன்னு நிறைய வேலை செஞ்சால் நீங்கள் படுத்துடலாம். ஆனால் செயலை மெதுவாக உங்கள் வாழ்க்கையோட அங்கமாக்குனா, உடல் செயலையும் மனசோட செயலையும் சக்தி செயலையும் வாழ்க்கையோட அங்கமாக்குனா ஆரோக்கியம் வரும். உங்கள் உடம்பு நல்லா வேலை செய்யுது, மனசு நல்லா வேலை செய்யுது, உங்கள் உயிர் சக்தி இது ரெண்டுக்கும் உறுதுணையாக இருக்குது, எதுவும் தப்பாகாமல் பார்த்துக்குது. இதுதான் ஆரோக்கியம். உயிர் முழுவீச்சில் நடந்தால் அதுதான் ஆரோக்கியம். ஆரோக்கியம் ஒரு கருத்து இல்லை, இது மருத்துவ ரீதியான கருத்து இல்லை. மருத்துவ சமூகமும் மருத்துவ அறிவும் இன்னும் இன்னும் அவசியமாகி இருக்கிறது. எதனாலன்னா நம்ம ஆரோக்கியமில்லாத வாழ்க்கை முறைகளை உருவாக்கியிருக்கோம். எப்பவும் இல்லாத அளவுக்கு இன்னைக்கு உலகத்தில் மருந்துகள் அவ்வளோ முக்கியமாயிடுச்சு. ஏன்னா நம்ம நாளுக்கு நாள் அதிக மந்தமாயிட்டோம். அதனால நாளுக்கு நாள் ஆரோக்கியம் குறைஞ்சிட்டே போகிறோம். 100 வருஷத்துக்கு முன்னால் ஒரு 60 வயசுக்காரர் செஞ்சதை அந்த அளவு உடல் உழைப்பை இன்னைக்கு ஒரு 20 வயசுக்காரரால் செய்ய முடியலை. அப்படின்னா மனித குலத்தையே நம்ம பலவீனமாக்குறோம். காலப்போக்கில் நம்ம சீரழிஞ்சு போன மனிதர்களாயிடுவோம்.
அதனால இதை நீங்கள் பயன்படுத்தணும். ஆரோக்கியம் நீங்கள் கண்டுபிடிக்கிற ஒன்று இல்லை, அது உங்கள் கருத்தாக்கம் இல்லை. உயிர் நல்லா நடக்கிறது தான் ஆரோக்கியம். உயிர் செயல்முறை நல்லா நடக்குதுன்னா அதுதான் ஆரோக்கியம். ஆரோக்கியம்தான் உயிரோட இயல்பு. இந்த உயிரை முழுமையாக இயங்க விட்டீங்கன்னா இது ஆரோக்கியமாக இருக்கும்.